Two nation theory, India Pakistan பிரிஞ்சது. ஏற்கனவே நீங்கள் முகமது அலி ஜின்னா பற்றி வேறொரு செய்தியில் சொல்லியிருந்தீங்க. அது ஒவ்வொரு மாணவர்களுக்கும் மனசில் பதியும்படி நம்ம சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். யார் அப்படின்னா பாகிஸ்தானுடைய இராணுவத்துடைய தலைமை தளபதி அசீம் முனீர் சொல்லியிருக்காரு. அங்கே வந்து வெளிநாட்டு வாழ் பாகிஸ்தானியர்கள் இருக்காங்களே, அவங்கெல்லாம் கூப்பிட்டு ஒரு பெரிய மாநாடு மாதிரி பாகிஸ்தானில் நடத்தியிருக்காங்க. இப்போ தெரியுதுல்ல, அவங்கள்ட்ட பைசா இல்லை, இது மாதிரி வெளியில் போயிருக்கிறவங்க யாராவது இன்வெஸ்ட் பண்ணால் தான் அந்த நாடு பிழைக்கும் போல இருக்குது. அதுக்கு அவங்களை தாஜா பண்ணுறதுக்காக அந்த மாநாடு திடீர்னு நடத்தியிருக்காங்க. நம்ம எப்போவுமே பிரவாசி அது நடத்திக்கிட்டு இருக்கோம், வேறு வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட வச்சு மாநாடு. பட் இதை பார்த்து தான் அவங்களும் காப்பி அடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாநாட்டில் தான் அவர் சொல்லியிருக்காரு என்னென்னா, எக்காரணம் கொண்டும் இந்துக்களும் முஸ்லீம்களும் சேர்ந்து இருக்க முடியாது. அவங்களுடைய மதம் முற்றிலும் வேறுபட்டது, நமது பழக்க வழக்கங்கள் வேறுபட்டவை, நமது பாரம்பரியம் வேறுபட்டது, நமது சிந்தனை வேறு. அடுத்தது அவர் சொன்னதான், நமது குறிக்கோள் வேறு. நாம் எப்போதும் இரு நாடுகள் ஒன்றாக இருந்ததில்லை. பார்ட்டிஷனுக்கு அப்புறம் நடந்தது அவர் சொல்ல, நாம் எப்போதுமே அப்படி இருந்ததில்லை. காஷ்மீர் நமது உயிர் நாடி, அதை வந்து விட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. அங்கே இருக்கக்கூடிய சகோதரர்கள், போராடி கொண்டு இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு எப்போதும் நம்ம ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காஷ்மீரை பாகிஸ்தானிடமிருந்து யாரும் பிரிக்க முடியாது அப்படிங்கிறார். பல காமெடிகள்லாம் அவர் பேசியிருக்கார். அதற்கு வந்து மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸோட செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால் சொல்லியிருக்காரு, ஏ இன்னொரு நாட்டோடைய ஒரு பகுதி எப்படியா உனக்கு உயிர் நாடியா இருக்கும் அப்படின்னு கிண்டலாகவும் அதே நேரத்தில் கண்டித்தும் ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. இப்போ என்ன பிரச்சனை அவங்களுக்கு பாகிஸ்தானுக்குன்னா, மும்பை குண்டுவெடிப்புக்கு காரணமான தாவூர் ராணா அமெரிக்காவிலேருந்து அசைலமாக ஜாலியாக இருந்தார். அவரை மோடி இவர்கிட்ட ட்ரம்ப்கிட்ட பேசி பேக் பண்ணி கொண்டு வந்தாச்சு.
பேக் பண்ணி
தினமும் அவரிடம் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. பல விஷயங்கள் அவர் சொல்லி கொண்டு இருக்காங்க. நம்ம ஆரம்பத்திலிருந்து இந்தியா சொல்லி கொண்டு இருந்து உலக நாடுகளுடைய பயங்கரவாதிகளை எக்ஸ்போர்ட்டராக பாகிஸ்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இன்னும் வலுவாக நாம் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது வேண்டுமென்றே காஷ்மீரில் பயங்கரவாதி தூண்டுவது போல இது போன்ற கருத்துக்களை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்ன கருத்தும் ஒரு பக்கம், அது ஒரு காரணம். இன்னொரு பக்கம் நம்ம நாட்டினுடைய இந்த பிரவாசி வெளிநாட்டில் வாழக்கூடிய இந்தியர்களை வைத்து மோடி அவர்கள் பல பேசக்கூடிய பல சொற்பொழிவு நான் கேட்டிருக்கேன். ஜெய்சங்கர் அவர்கள் பேசுவார். அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, பாருங்க வந்தே பாரத் விட்டுருக்கோம், பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பெருசா வளர்ந்துருக்கு, நாடு முழுக்க எத்தனை எக்ஸ்பிரஸ் வே வந்திருக்கு, ஜிடிபி எவ்வளவு வளர்ந்துட்டு இருக்கு, இப்படி பல விஷயங்கள் இதெல்லாம் சொல்லி நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க சொல்லுவார். அப்போ உங்களுக்கு நம்பிக்கை வரும்.
ஆனா பாகிஸ்தான் இந்த மாதிரி சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை. அவனுக்கு சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, காஷ்மீர் எங்களது, காஷ்மீரை மீட்போம். இது தவிர வேற சொல்றதுக்கு இல்லை. ஆகவே வேற வழி இல்லாமல் காஷ்மீரை சொல்லியிருக்கிறார்கள். இப்படி கூட நம்ம பார்க்க முடியும். ஆனால் எப்படி இருந்தாலும் காஷ்மீர் வந்து அவர்களுக்கு இல்லை என்பது அவனுக்கு தெரியும். அந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல சீனா ஒரு பெரிய பிரிட்ஜை உயரமா போட்டு, உலகத்திலே டாலஸ்ட் பிரிட்ஜ் அதுதான், காரக்கோரம் ஹைவே போட்டிருக்காங்க. அது மூலம் அந்த கதார் துறைமுகத்து வரைக்கும் இணைக்கக்கூடிய ஒரு பெரிய வேலை பண்ணியிருக்காங்க. அதனால வந்து சீனாவுடைய கை இங்க இருக்கிற காரணத்தால இப்ப நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். இல்லாட்டி வந்து நேரம் வந்து ரொம்ப சுலபமா ஒரு நாள் நைட்டு தூங்கி காலையில எழுந்திருக்கும் போது நம்ம பகுதியே வந்திருக்கும். அந்த மாதிரி பண்ண முடியும். அந்த அளவுக்கு வல்லமை நமக்கு இருக்கிறது. ஒரு நல்ல நேரம் பார்த்து எந்த விதமான சண்டையுமே இல்லாமல் அந்த பிடிக்கப்பட்ட காஷ்மீர் முழுக்க நம்முடைய காஷ்மீராக வந்துவிட்டது என்று காலையில செய்தித்தாளில் வரக்கூடிய ஒரு காட்சி நடக்கப் போகிறது. என்னைக்கும் தெரியாது, ஒரு டேட்டு நடக்கும். அது ஏன்னா எழுதி வச்சுக்கோங்க, நம்ம கண்ணால பார்க்க முடியும். இது ஒரு பக்கம்.
இப்பதானே ட்ரெயினையே கடத்திக்கிட்டு இருக்காங்க பலுச்சிஸ்தானுடைய போராளிகள்.
ஆமா ஆமா ஆமா
அது மாதிரி சீக்கிரத்துல அங்கேயும் நடக்கும்.
அங்கேயே நடக்கும். அதை சேரக்கூடிய அதே நேரத்துல பலுச்சிஸ்தான் தனி நாடாகவும் பிரிஞ்சு இருக்கும். ரெண்டும் ஒரே சமயத்தில் நடந்தா நடக்கலாம். இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரே ஹிந்துக்கள் முஸ்லீம் ஒரே நாடு சேர்ந்து வாழ முடியாது என்று அந்த கருத்தை ஜின்னா சொன்ன அதே கருத்தை மீண்டும் வலியுறுத்தி சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல என்ன கருத்து பேசப்பட்டதோ அதே கருத்து இப்ப பேசப்படுகிறது. இப்ப நமக்கு என்ன இன்னொரு அச்சம் வருதுன்னா, இன்றைக்கும் பாகிஸ்தான்ல பல ஹிந்துக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அடிமையா ஸ்கேவஞ்சரா எந்த விதமான உரிமைகளும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதே போல பங்களாதேஷ்ல பல முஸ்லிம் முஸ்லீம் நாடு, அங்கேயே ஹிந்துக்கள் பல பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி இவங்க பேசக்கூடிய தருணத்துல அங்க உள்ள ஹிந்துக்களுடைய பாதுகாப்பு என்ன ஆகும்? ஏற்கனவே மோசமா தான் இருக்கு. இப்படி பேசுறதுனால இன்னும் மேற்கொண்டு இப்போ ஸ்டாலின் ஒரு விஷயம் பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன், இங்க உள்ள ஊபிஸ் என்ன பண்ணுவான்? ஒரு மெசேஜ் தானே உனக்கு. அப்ப இவ அந்த மாதிரி பேசும்போது அங்குள்ள மற்ற லோக்கல் முஸ்லீமுக்கு ஒரு மெசேஜ் இல்லையா? அப்ப இந்துக்களுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு ஒரு இன்னும் அச்சுறுத்தல் வரும் என்பது ஒரு கவலை தரக்கூடிய ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன் இந்த பேச்சை பொறுத்த வரைக்கும். இன்னொன்னு, இதை பத்தி பல பேர் பேசிட்டு இருக்காங்க. நம்முடைய நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து சுதந்திரம் அடைவதற்காக அந்த முடிவு வந்த போது நாற்பத்தி ஏழுல nineteen forty seven act of independ Indian independence ஒரு ஆக்ட் சட்டம் வந்து லண்டன்ல ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ் நிறைவேற்றப்படுகிறது. அது என்ன பண்றாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளாக இந்த நாடு வந்து முஸ்லீம்களுக்காக பாகிஸ்தான் என்றும் லேண்ட் ரூல்டு பை முஸ்லீம்ஸ், ஹிந்துக்களுக்காக a land ruled by Hindus India என்றும் இரண்டு பெயராக பிரிக்கப்பட்டு அந்த அதிகார பகிர்வு இருக்கும். அந்த நாற்பத்தி எட்டு வரைக்கும் இப்ப ஆசிடிஸ் என்ன லாஸ் இருக்கோ அப்படியே எல்லாத்துக்கும் அப்ளை ஆகும். அது வரைக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் அந்த கவர்னர் ஜெனரலா இவர் இருப்பார், மவுண்ட் பேட்டன் அப்படின்னு அதுல எழுதியிருக்கு. இன்னும் பல டீட்டெயில்ஸ் இருக்கு.
அப்ப அந்த ஹவுஸ் ஆஃப் காமன் சட்டப்படி தான் நாடே பிரிக்கப்படுகிறது, சுதந்திரம் கொடுக்கப்படுகிறது. அதுல இருந்து தெளிவா சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா ஹிந்துக்கள் ஆளக்கூடிய இந்தியா என்கிற நாடு. அப்ப ஒரு முகாந்திரம் இருக்குன்னு சொல்றாங்க சட்ட நிபுணர்கள். என்ன சொல்றாங்கன்னா, அப்பயே வந்து நம்மளுடைய அரசாங்கம் வந்து இது ஹிந்து நாடு சொல்லக்கூடிய ஒரு முகாந்திரம் இருந்தது, இப்பயும் இருக்குங்கிறாங்க. ஏன்னா அதை பேஸ் பண்ணி பிரிச்சிருக்கு. அதெல்லாம் இப்ப ஒண்ணு, இப்ப நம்ம ஒரு கேள்வி வருது, அப்ப இங்க உள்ளவங்களுக்குலாம் என்ன ரைட்ஸ் இல்லையா, இங்க செட்டில் ஆனவங்களுக்கு இல்லையா அப்படின்னு நம்ம கேள்வி இருக்கிறது. ஆனாலும் கூட இது வந்து பல விவாதங்களை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது உண்மை. நாற்பத்தேழுல இதே போல பாப்புலேஷன் எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் பண்ணிடல என்று அம்பேத்கர் அவர்கள் தலையா அடிச்சிட்டார், யாரும் கேட்கல. இப்ப பாருங்க, அவர் என்ன சொன்னாரு, ஹிந்துக்களும் முஸ்லீம்களும் சேர்ந்து வாழ முடியாது, நாங்கள் தனித்தனி நாடுகள் என்று சொல்லி பிரிந்து கொள்கிறோம். அப்ப இதே கருத்தை நாடு முழுக்க உள்ள எல்லா முஸ்லீம்களும் ஏற்றுக்கொண்டார்கள். வரலாறு எல்லா முஸ்லீம்னா இப்ப திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய முஸ்லீமுடைய தாத்தாவும், இப்ப ஆம்பூர்ல இருக்கக்கூடிய முஸ்லீமுடைய தாத்தாவும், திருநெல்வேலி மேலப்பாளையத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீமுடைய தாத்தாவும் ஒத்துக்கொண்டார்கள். அப்ப ஹிந்துக்களோடு நாங்கள் சேர்ந்து வாழ முடியாது என்று யார் சொன்னார்களோ, அவங்கள எதிரிகள் என்று யார் நினைத்தார்களோ, அப்படிப்பட்டவர்களுடைய வாரிசுகளும் இங்கே இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு மறுக்க முடியாத நாம் யோசிக்க வேண்டிய ஒரு உண்மை. அப்ப அந்த அவங்க மனசுல என்ன இருக்கு யோசிக்கணும்.
அதனால தானே உங்க ஊர்வலம் போகக்கூடாதுங்கிறாங்க.
இதெல்லாம் நம்ம யோசிக்கக்கூடிய ஒரு தருணமாக வந்திருக்கிறது. அதனால அவர் சொன்ன ஒரு கருத்தை நான் வந்து திருப்பி நான் சொல்றேன். அவர் சொன்னதை நம்ம குழந்தைகளுக்கு சொல்றேன். என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தான் எப்படி உருவாகியது என்பதை உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். அது அந்த பாகிஸ்தான் தளபதி பாகிஸ்தானுக்கு சொன்னாரோ இல்லையோ, நம்ம நாட்டு குழந்தைகளுக்கு நான் திருப்பி சொல்றேன், பாகிஸ்தான் எப்படி உருவானது என்பதை நமது குழந்தைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும்,
உண்மையான வரலாற்றை சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
உண்மையான அவற்றை சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு வந்திருக்கிறது இந்த பாக் தளபதி பேசுறதுனால. அதைத்தான் வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையம் சிடிவிலாம் இணைந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து நாற்பத்தி ஏழுலேருந்து அது எப்படி நம்ம நாடு இந்த மாதிரி பிரிவினையினால் கஷ்டப்பட்டது என்பதை பற்றி அந்த வரலாறு முழுக்க நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆகஸ்ட் பதினாலு என்று அதே போல பிரிவினைவாதத்தை எதிர்க்கக்கூடிய நாளாக சபதமேற்பு தினமாக ராமகோபாலன் ஐயா அவர்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பார். அதே போல வேத விஞ்ஞான மையம் செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த பாகிஸ்தான் உருவான அந்த வரலாற்றை நம்முடைய குழந்தைகளுக்கு நம்ம சொல்லித்தர வேண்டியது நம்முடைய கட்டாயம் என்பதை இந்த செய்தி நமக்கு வலியுறுத்தி கூடியிருக்கிறது.